தண்ணிக்கு என்ன தூக்கி வச்சு தம்பி? தம்பி கயிறு போடு. அண்ணா சிவானே மேல இருக்கிறது எச்சரிக்கையா இருக்கிறங்க. சூப்பர்யா, அருமையான மாடியா. கோவை சிவா மாடு. திவ்யா கோவை கோவை திவ்யா இடியாப்ப குருஸ் கோவை சிவா மாடுப்பா. புடிச்சு பார், அருமையான மாடு. சூப்பர் ஆரா சூப்பர் சூப்பர் ஆ ஆ super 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 Akshara super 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 ஆ ஆ super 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 super. அடடா அடடா, ஆவரங்காடு களமே அதிர்றா, ஆவரங்காடு களமே அதிர்றா, ஆவரங்காடு களமே அதிர்றா. சூப்பர்யா, அருமையான மாடு, அருமையான மாடு. புடிச்சு பார், ஒரு ஆள் புடி, ஒரு ஆள் புடி, ஒரு ஆள் புடி. சூப்பர்யா, Akshara Akshara super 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 super. அடடா, ஒரு ஆள் பிடி தம்பி, ஒரு ஆள் பிடி தம்பி. தம்பி மஞ்சள் ஏரியாவிய தம்பி, மஞ்சள் போடா தம்பி, தம்பி மஞ்சள் போடா. சூப்பர் தம்பி, வீரர்கள் போய் பிடிங்க தம்பி. ஒரு ஆள் பிடி தம்பி, ஒரு ஆள் பிடி தம்பி. கோவை இடியாத குளம் சிவா மாடு, கோவை இடியாத குளம் சிவா மாடு. சென்ற ஆண்டு அழகு மலையில் சிறந்த மாடு, சென்ற ஆண்டு அழகு மலையில் சிறந்த மாடு. குடிச்சு பாரு, மாடா மாடுபடி வீரர்கள் பாத்துருவா. இரு, ஒரு ஆள் பிடிச்சு பாரு. Super super super. அடடா சூப்பர் தம்பி. பிடிக்கிறீங்களா இல்லையா தம்பி? தம்பி பிடிக்கிறீங்களா இல்லையா? ஒரு ஆள் பிடிக்கிறீங்களா இல்லையா? மாடு வெற்றி பெற்றது, மாடு வெற்றி பெற்றது. அண்ணா வர்ற மாடு, இந்த மாட்டுக்கு டிவிஎஸ் பிஎஸ்கே மோட்டார்ஸ் வழங்கும் ஒரு போனு, ராஜா நண்பர்கள் வழங்கும் ஒரு வெள்ளி நாணயம், பத்திரப்பதி அண்ணன் ராஜா வழங்கும் ஒரு கட்டில். அருமையான மாடு. சூப்பர்யா, அருமையான மாடு. அண்ணா கயிறு போடுங்க அண்ணா, சிவானே கயிறு போடுங்கண்ணே. கீழ்பட்டி ஊரால் வழங்கும் ஒரு அண்டா, கீழ்பட்டி ஊரால் வழங்கும் ஒரு அண்டா, ஒரு cellphone. T V S T V S P S K Motors வழங்கும் ஒரு செல்போன், பத்திரப்பதி வண்ணன் ராஜா வழங்கும் ஒரு கட்டில். பாலக்குறிச்சி சூப்பர் தம்பி, தம்பி அண்ணா கயிறு போடுங்கண்ணே. ராஜாண்ணே, ராஜாண்ணே மாடுண்ணே நிறைய கிடக்குது, கயிறு போடுங்கண்ணே. அண்ணா ராஜாண்ணே, தம்பி தம்பி மஞ்சளி போடாதீங்க, தம்பி மஞ்சளி போடாதீங்க. தண்ணிக்கு என்ன தூக்கி வச்சு தம்பி? தம்பி கயிறு போடு. அண்ணா சிவானே மேல இருக்கிறது எச்சரிக்கையா இருக்கிறங்க. சூப்பர்யா, அருமையான மாடியா, அருமையான மாடு. உண்மையிலே ஆவாரங்காடு நல களத்தையே நொறுக்கி பிடிச்சியா, ஆவாரங்காடு களத்தையே நொறுக்கி பிடிச்சியா. இதை பிடிக்க ஒரு வீரன் இல்லையா, இதை பிடிக்க ஒரு வீரன் இல்லையா? சூப்பர், அருமையான மாடு. அடுத்த மாடானே, அடுத்த மாடு விடுங்க, போயிரு மாடு.
வர்ற மாடு கோவை சுந்தர வீட்டுக்கு வந்த மாடு ஐயாப்பட்டி நல்ல தம்பி அன்பு மாடுப்பா. மாட்டின் பெயர்.